சென்னையில் மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி சார்பில் நடைபெற்ற பொதுக்குழுவில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், புதிய நிர்வாகி நியமனத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னை எழும்பூரில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகமான மறுமலர்ச்சி அலுவலகத்தில் தொழிலாளர்கள் முன்னணி பொது குழு கூட்டம் இன்று வந்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னணி தலைவர் இருக்கக்கூடிய ஆவடி அந்திரிதாஸ், அவைத்தலைவர் அர்ஜுனராஜ், பொருளாளர் செந்திலதீபன், முதன்மை செயலாளர் DURAI VAIKO, துணை பொதுச் செயலாளர் மல்ல சத்யா, கட்சி நிர்வாகி என பலரும் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டனர். அதன் அதன் பின்னர் கூட்டம் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே ஜாதி அடிப்படையான பதவிகள் என்பது வழங்கப்படுகிறது என்றும் கட்சி தொண்டர்களிடையே சலசலப்பு என்பது அப்போது ஏற்பட்டது. சலசலப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து அப்போது அந்த சமாதானம் செய்யும் முற்பட்டார் DURAI VAIKO. எவ்வளவோ DURAI VAIKO சமாதான பேச்சையும் தொண்டர்கள் வந்து அவர் பேச்சை யாரும் கேட்கவில்லை. நான் எவ்வளவு சொல்லியும் தொண்டர்கள் ஏன் நீங்கள் வந்து என்னுடைய பேச்சை கேட்க மாட்டீர்கள் என்றும் DURAI VAIKO கூட்டத்திலிருந்து வெளியேறினார். மதிமுக தொண்டர்கள் எவ்வளவு தொண்டர் செய்தும் கூட DURAI VAIKOடைய பேச்சை கேட்காமல் அப்போது வெளியேறிய வந்து தன்னுடைய கார் அருகில் வந்தார். அப்போது DURAI VAIKOடும் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் எனவும் தொண்டர் ஒருவர் கூறினார். இதற்கு இன்னொரு தொண்டர் நான் சும்மா விட மாட்டேன், இதற்காக நான் தூக்கி தீ குளிப்பேன் என்றும் அவர் பேசியிருந்தார். அதன் பின்பு அங்கிருந்து DURAI VAIKO தன்னுடைய காரில் ஏற முற்பட்டார். கார் வரைக்கும் தொண்டர்கள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் செல்ல வேண்டாம், அலுவலகத்தில் இருங்கள், ஏன் நீங்க செல்லுகிறது என்று எவ்வளவோ முற்பட்டும் கூட DURAI VAIKO கோபத்துடனே அங்கிருந்து அவருடைய பேச்சை கேட்காமல் தன்னுடைய காரில் ஏறி தன்னுடைய வீட்டிற்கு அங்கிருந்து கோபமாக சென்றார். ராம்குமார்.
சுரேஷ், தகவலுக்கு நன்றி.